ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை பாருங்கள். பார்த்தா உங்களுக்கே தெரியுது, பாம்பும் பூனையும் ரெண்டுக்கும் உள்ள சண்டை நடந்துட்டு இருக்கு பாருங்கள். பாம்பு ஆனால் கடைசி வரைக்கும் பாருங்கள், கடைசியில் தான் இருக்குது முக்கியமான இது. கிட்ட போகிறதுக்கு பயமாக இருக்கிற ஒரு இடம். பாம்பை கண்டா எல்லாருக்குமே பயம்தான். ஆனால் தலைக்கு ரொம்ப தான் தில்லு. பாருங்க சைடில் என்ன பண்ணுதுன்னு. அதுக்குள்ளே பேசிக்குது, நீ என்ன உன்னை விட ரெண்டு மடங்கு நானே பாஞ்சு வந்துடுவேன். பாம்பு நல்லா போராடி பார்ப்போம். பாருங்க, படம் எடுத்துன மாதிரி நிற்குது பாம்பு. நாகப்பாம்பு தான். நமக்கு ஒரு நிமிஷம் பயந்தான், நம்மளை பார்த்து வந்துடுவோம். சரியான ஒரு போராட்டம் பூனைட்டு பாம்பு ஓடுறதுக்கு. என்ன சாட்டம் சாடுது. ஆனால் தயவு செஞ்சு சின்ன பிள்ளைங்களெல்லாம் வீட்டில் வெளியே விடும்போது பார்த்து விடுங்க. இந்த மாதிரி பாம்புகள் நடமாட்டங்கள் இருக்க இடங்களாக இருந்தால், ஈரப்பதங்கள் இருந்துன்னா பாம்புகள் வரும். ஏன்னா இந்த டைம் சூடு டைம். ஏன்னா இது வீட்டில் பூனையோ நாயோ இப்படி ஏதாச்சும் நம்ம வளர்த்துருந்தோன்னா அதுகளுக்கு கண்ணுக்கு கண்டதுன்னா இதே மாதிரி விரட்டி விடும். அதனால் செல்ல பிராணிகளையும் வளர்க்கணும். பாருங்க என்ன நிலை நிற்குதுன்னு. அது கை கொண்டு அடிச்சு அடிச்சு விடுது. ஆனால் திரும்பவும் பாம்பு ஓடுது பார்த்தா கூட பூனை விட மாட்டேங்குது. அது ஓடுறதையும் கை கொண்டு பிடிச்சு இழுத்து இழுத்து அவருக்கு அதில் ஒரு சந்தோஷம். பாருங்களேன் என்ன இது, அப்பா கை கொண்டே அடிக்குது. கடைசியில் தான் பயங்கரமாக. இந்த மாதிரி நேரில் பார்த்த அனுபவம் உங்களுக்கு இருக்குன்னா கமெண்டில் சொல்லுங்கள். ஒதுங்கி போகிறவனையும் விட மாட்டான் பாருங்கள், கடிச்சு இழுத்து வெளியே எடுத்து அடி கொடுக்குறதுக்கு. அதுக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட் ஆட்டு கிடச்சிருக்கு பாம்பு. இல்லைன்னா வராத அளவுக்கு வீடை சுற்றி நம்ம ஏதாச்சும் மூலிகை பொருட்களை தாவரங்களை நட்டு விடணும். அந்த செடிக்கு வாசம் கொண்டா பாம்புகள் வராது பக்கத்தில். எதையாச்சும் பண்ணுங்க. சரியா ஃப்ரெண்ட்ஸ்? இதே மாதிரி அடுத்த வீடியோவில் உங்களை நான் இது பண்ணுறேன். வீட்டில் பிள்ளைங்க இருக்கிற இடத்துல பாம்பு வராத அளவுக்கு பார்த்துக்கோங்க. சரி, ஓகே. எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.